சற்றுமுன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்த ஒரு முக்கிய செய்தி குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். தேர்தல் முடிஞ்சதும் முதல் சம்பவத்தை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் ஆரம்பிச்சிட்டாரு. பிரச்சாரத்தின் போதே இந்த விஷயத்தை பேசியிருந்தார். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேசிட்டு அதை கடந்து செல்வாங்க, அது ஒரு பெருட்டாக வந்து கவனிப்பது கிடையாது. ஆனால் ஒரு சின்ன வார்த்தையாக இதை பதிவு பண்ணிட்டாரு. அதை முதலில் நான் செய்வேன் அப்படின்னு சொன்ன மாதிரியே செஞ்சுருக்காரு. அது என்ன நிகழ்வு அப்படின்னு கேட்குறீங்களா? பிரச்சாரத்தின் பொழுதே வடலூரில் தேர்தல் முடிஞ்சதும் முதல் போராட்டம் வள்ளலார் ஆராய்ச்சி மைய கட்டுமானத்தை நிறுத்துவது தான் என அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்திருந்தார். சொன்னதை செயல்படுத்தவும் செஞ்சிருக்காரு. வடலூரில் 4ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதாக தற்போது நாம் தமிழர் கட்சி தலைமையிலேருந்து அறிவிப்பு வெளிவந்திருக்குங்க. வள்ளலார் ஆராய்ச்சி மைய கட்டுமானத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டம் நடக்கிறது. எங்கே நடக்கிறது அப்படின்னா வடலூர் பேருந்து நிலையம் அருகில். இதில் வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் மட்டும் இல்லாமல் எக்கச்சக்க தமிழ் வழிபாட்டு மீது பற்றுக்கொண்ட அனைவருமே கலந்துக்கிறாங்க. தலைமை யார் அப்படின்னா ஐயா பெ. மணியரசன் அவர்கள். நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தெய்வ தமிழ் பேரவையுடைய ஒருங்கிணைப்பாளர். அவருடைய தலைமையில் இது நடக்குது அப்படிங்கிறது மிகவும் வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. பண்பாட்டு புரட்சி இல்லாமல் அரசியல் புரட்சி வெல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் முன்பிலிருந்தே இந்த விஷயத்தை வந்து செய்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்ளும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நிச்சயம் எல்லாரும் கலந்து கொள்ளணும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் முடிந்ததும் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்கிற முதல் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறதால இதற்கு பெருவாரியான ஆதரவு நிச்சயம் பொதுமக்களிடமிருந்து தேவைப்படுகிறது. அவர்கள் மட்டும் இல்லாமல் கட்சியுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் இதற்கு ஆதரவாக இருந்து அவர்களது உதவிகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். தேர்தல் முடிந்ததும் எல்லாரும் வந்து நிறைய வேலைகளை செய்துட்டு இருப்பாங்க. ஆனால் மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து அதுவும் தான் ஒரு வார்த்தை விட்டோம் அப்படின்னோடனே உடனே இதை செய்திருக்க அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த செயல் குறித்து உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.